எங்கள் ஊரில் தெருவில் வாசலுக்கு வாசல், வீட்டுக்கு வீடு குப்பை எடுத்து வச்சுருவோம். ப கவரில் கட்டி பிளாஸ்டிக் பக்கெட்டில் எடுத்து வச்சுருவோம். பட் ஆனால் எங்கள் ஏரியாவுக்கு குப்பை எடுக்க வருவாங்கள்ல துப்புரவாளர், அவங்களாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. யார் வாசலில் குப்பை வச்சுட்டு ரெடியாக நிற்கிறாங்களோ அவங்கள்ட்ட மட்டும் வாங்கிட்டு போயிடுவாங்க. மற்ற வீட்டிலலாம் வேலைக்கு போகிறவங்க வெளில அவங்களாம் வச்சுட்டு போனாங்கன்னா எடுக்க மாட்டாங்க. அது ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே நாறி தான் கிடக்கும். ஒரு வாரமாக எடுக்கலை எங்கள் தெருவில். நான் என்ன பண்ணுறது, எங்கே கொண்டு கொட்டுறது சொல்லுங்கள்? மெயின் ரோட்டில் கொட்டினா ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ அதை வச்சுட்டு வெளில போயிட்டு வரத்துக்குள்ளே இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த படுத்திருக்காங்களா மேடம், இவங்க வந்து அந்த குப்பையெல்லாம் என்ன பண்ணி வச்சுருக்காங்க. நான் தான் இந்த வேலையை பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, நான் இனிமேல் இதெல்லாம் கழுவி விடணும்.